அன்பு வணக்கம். இன்றைக்கி உங்களுக்கு Murder 3 அப்படிங்கிற ஹிந்தி படத்தோட த்ரில்லர் கதையை தான் சொல்ல போகிறேன். வாங்க கதைக்குள்ளே போகலாம். சவுத் ஆஃப்ரிக்காவில் ரோஷினி அப்படிங்கிற ஒரு இளம் பெண் மிக சக்ஸஸ்ஃபுல்லான ஒரு ஆர்கிடெக்டாக கட்டிடங்கள் கட்டும் துறையில் பிரபலமாகவும் நிறைய சம்பாதித்தும் வருகிறாள். இவள் பணக்கார பெண். அவளது வீட்டில் அவளுக்கு சுதந்திரம் அதிகமாக கொடுத்திருக்கின்றனர். ரோஷினி விக்ரமை காதலிக்க ஆரம்பித்து இருந்தார். விக்ரம் வளர்ந்து வரும் ஒரு வைல்ட் லைஃப் ஃபோட்டோகிராஃபர். காட்டு விலங்குகளை சத்ரூபமாக ஃபோட்டோக்கள் எடுப்பதில் மிகவும் வல்லவன் விக்ரம். விக்ரமுக்கு அவனது கம்பெனியில் ஒரு வருட கான்ட்ராக்டாக இந்தியாவுக்கு மாற்றல் செய்து விடுகின்றனர். இந்தியாவில் பாலிவுட் இண்டஸ்ட்ரியில் அட்வர்டைஸ்மெண்ட் மற்றும் சினிமா துறையில் சாதிக்க இது அவனுக்கு நல்லதொரு வாய்ப்பாக இருந்தது. விக்ரம் தனது துறையில் முன்னேற விரும்பினான். அதே வேளையில் அழகான காதலி ரோஷினியை இங்கே சவுத் ஆப்பிரிக்காவில் விட்டு செல்ல அவனுக்கு மனமில்லை. ரோஷினி தனது வேலையை உதறி தள்ளிவிட்டு காதலனின் விக்ரமின் முன்னேற்றத்துக்காக அவனுடன் இந்தியாவுக்கு வருகிறாள். பெண்களின் அழகை வெளிக்கொணர்ந்து அவர்களை தேவதைகளைப் போல படம் பிடித்து காட்டுவதில் கில்லாடி இந்த விக்ரம். அதன் காரணமான அழகான பெண்கள் கூட்டம் அவனை வாய்ப்புக்காக தன் வலையில் போட மொய்த்து கொண்டிருப்பர் அப்போது. இதனால் விக்ரமின் காதலியான ரோஷினிக்கு அவன் மீது மிகவும் பொசசிவாகவே இருந்தது. காதலன் எப்போதும் மற்ற பெண்களுடன் ஃபோனில் சேட் செய்து கொண்டிருப்பதும் அழகான பெண் மாடலை தனியாக சந்தித்து பேசுவதுமாக இருப்பது ரோஷினிக்கு கவலையை தந்தது. மேலும் இந்தியாவில் அவளுக்கு தகுந்த வேலையும் சரியாக கிடைக்கவில்லை. விக்ரம் ரோஷினி இருவரும் ஒன்றாக லிவ் இன் ரிலேஷன்ஷிப்பில் சேர்ந்து வாழ இந்தியாவில் ஒரு வீடு வாங்க காத்திருந்தனர். ரோஷினி பணம் கொண்டு தன்னுடைய காதலனுக்கு மிகப்பெரிய ஒரு பங்களாவை பரிசளிக்க விரும்பினாள். அதன் பொருட்டு அவள் மலை பிரதேசத்தைச் சேர்ந்த ஒரு தனியான பங்களாவை தேர்ந்தெடுத்து வாங்க விரும்பினாள். ரோஷினி தேர்ந்தெடுத்த அந்த பங்களாவானது பிரிட்டிஷ் காலத்தை சார்ந்து கலைநயத்துடன் கட்டப்பட்ட ஒரு பெரிய பங்களா. அது இன்றளவும் தொடர்ந்து புதுப்பிக்கப்பட்டு மிக புதுமையாகவே இருந்தது. அந்த பங்களாவின் ஓனர் ஒரு பிரிட்டிஷ் பெண்மணி. அந்த வீட்டை விற்றுவிட்டு லண்டனுக்கே சென்றுவிடப் போவதாக சொன்னாள் அந்த பிரிட்டிஷ் பெண்மணி. அந்த வீட்டை மிக ஆசையாக தன் காதலனுக்காக வாங்குகிறாள் ரோஷினி. அந்த பிரிட்டிஷ் பெண்மணி ரோஷினியிடம் ஒரு ரகசியத்தை சொல்கிறாள். அதாவது அந்த வீட்டின் படுக்கையறை ஷெல்ஃபுக்கு பின்னால் ஒரு ரகசிய அறை கட்டமைக்கப்பட்டு இருந்தது. அது பிரிட்டிஷ் காலத்தில் எதிரிகளுக்கு பயந்து ஒளிந்து கொள்வதற்காக கட்டப்பட்டதாம். அது குண்டு துளைக்க முடியாத ஒரு சிறிய கண்ணாடி அறையுடன் கூடிய சின்ன அறையாக இருந்தது. பங்களாவின் படுக்கையறையில் நடப்பவற்றை எளிதாக அந்த குண்டு துளைக்காத ரகசிய அறைக்குள் இருந்து பார்க்கலாம்.
ஆனால் வெளியில் படுக்கை அறையில் இருப்பவர்களால் அந்த அறையை பார்க்க முடியாது. அவர்களுக்கு எந்தவித சத்தமும் கேட்காது. அது முகம் பார்க்கும் கண்ணாடியைப் போல அவர்களுக்கு காட்சியளிக்கும். அந்த அறையை ஒரு சாவி கொண்டு திறந்துதான் உள்ளே செல்ல முடியும். சாவி கொண்டு திறந்துதான் வெளியில் வர முடியும். இந்த ரகசிய அறையை பற்றி ரோஷினி தன் காதலனிடம் தற்போதைக்கு சொல்லாமல் மறைத்துவிட எண்ணினாள். அந்த பங்களாவுக்குள் குடிபுகுந்த ரோஷினியும் விக்ரமும் சந்தோஷமாக வாழ்க்கையை துவங்கினர். காதலன் விக்ரமுக்கு வேறு பெண்களுடன் ஏதும் தொடர்பு இருக்குமோ என்ற சந்தேகம் நாளுக்கு நாள் வலுக்கிறது ரோஷினிக்கு. அதனால் அவனை ரகசியமாக வேவு பார்க்க விரும்பினாள் ரோஷினி. அதற்காக ரோஷினி ஒரு செல்ஃப் வீடியோ எடுக்கிறாள். தன்னைத்தானே வீடியோவாக எடுத்து தனக்கும் ஒரு பாய் ஃப்ரெண்ட் கிடைத்து விட்டதாகவும் அவனுடன் சுதந்திரமாக இனி வாழப்போவதாகவும் விக்ரமை விட்டு விலகி போவதாகவும் பேசி வீடியோ எடுத்து அந்த கேமராவை படுக்கையின் மீது வைத்துவிட்டு ரகசிய அறைக்குள் சென்று மறைந்து கொள்ள நினைத்தாள் ரோஷினி. விக்ரம் எப்படி ரியாக்ட் செய்கிறான் என்று பார்க்க ஆசைப்பட்டாள் ரோஷினி. அதற்குள் வாசலில் விக்ரம் வந்துவிட சாவியை தன் கைப்பைக்குள் போட்டுக்கொண்டு அந்த சிறிய கைப்பையை கையில் எடுத்துக்கொண்டு ரகசிய அறைக்குள் சென்று ரோஷினி அந்த ஆட்டோமேட்டிக் லாக்கை பட்டென்று மூடிக்கொண்டாள். குண்டு துளைக்க முடியாத அந்த ரகசிய அறையினுள் இருந்து விக்ரமை இப்போது கவனிக்க ஆரம்பிக்கிறாள் ரோஷினி. ரோஷினி தன்னை விட்டு சென்று விட்டாள் என்று வீடியோ மூலம் அறிந்து கொண்ட விக்ரம் அழுது புலம்புகிறான். அதை பார்த்து ரோஷினிக்கு சந்தோஷம் ஏற்படுகிறது. விக்ரம் தன்னை இந்தளவு நேசிக்கிறானா என்று சந்தோஷப்பட்டாள் ரோஷினி. இப்போது ரோஷினி ரகசிய அறையிலிருந்து வெளியில் வர நினைத்து சாவியை தேடுகிறாள். அந்தோ பரிதாபம், அவள் ஓடி வரும்போது பையில் இருந்த சாவியானது கீழே அந்த பூந்தொட்டியில் விழுந்துவிட்டது. தேடி தேடி பார்த்து இப்போது ரோஷினி தலையில் அடித்துக்கொண்டு அழுகிறாள். இனி தன்னால் இந்த குண்டு துளைக்க முடியாத ரகசிய அறைக்குள் இருந்து வெளியில் செல்லவே முடியாது என்று அவளுக்கு புரிந்து போனது. ரோஷினி அங்கேயே கிடந்தாள் இருட்டில். அந்த அறைக்குள் ஒரு குழாய் மட்டுமே இருந்தது. அதனால் தண்ணீர் மட்டும் அவளால் குடிக்க முடிந்தது. ஓரிரு நாட்களிலேயே விக்ரம் புது காதலியுடன் அந்த வீட்டுக்குள் வருகிறான். விக்ரமின் தற்போதைய புது காதலியின் பெயர் நிஷா. அவள் ஒரு ஏழை பெண், மிக அழகாக இருந்தாள். அவள் ஒரு பாரில் வேலை செய்து கொண்டிருந்தாள். பணக்கார விக்ரமை நிஷா காதலிக்க ஆரம்பித்து இருந்தாள். விக்ரமை கைக்குள் போட்டுக்கொள்ள நினைத்த நிஷா உடனே லிவ் இன் ரிலேஷன்ஷிப்பில் வாழ்வதற்காக விக்ரமின் வீட்டுக்கே வந்துவிட்டாள். அவனுடன் சேர்ந்து சந்தோஷமாக வாழ ஆரம்பிக்கிறாள் நிஷா.
நிஷா அந்த தனியான வசதியான பங்களாவின் முதலாளியாக தன்னை கருதி கொண்டு விக்ரமை எல்லா விதத்திலும் சந்தோஷப்படுத்தி கொண்டிருந்தாள். அவனை திருமணம் செய்து கொண்டு செட்டிலாக நினைத்தாள் நிஷா. இவர்களை ரகசிய அறைக்குள் இருந்து பார்த்து பார்த்து வேதனை அடைந்து அழுகிறாள் ரோஷினி. உணவு இல்லாமல் தண்ணீர் மட்டுமே குடிப்பதனால் மிக சோர்வாக உணர்ந்தாள் ரோஷினி. இந்த நிஷாவுக்கு ஒரு பழைய காதல் இருந்தது. அந்த பழைய காதலன் கபீர் என்பவன் போலீஸ் டிபார்ட்மெண்ட்டில் இருந்தான். அந்த கபீர் தன்னிடம் வந்த ரோஷினி காணாமல் போன கேஸை துருவி துருவி விசாரிக்க ஆரம்பித்து இருந்தான். தன் பழைய காதலி நிஷாவின் தற்போதைய பணக்கார காதலன் விக்ரம் மீது கபீருக்கு கோபமும் சந்தேகமும் அதிகமாக இருந்தது. மேலும் விக்ரமை ஒரு சிறிய சாட்சி கிடைத்தாலுமே கூட கைது செய்ய காத்திருந்தான் கபீர். கபீர் அந்த பங்களாவுக்குள் வந்து விக்ரமிடம் ரோஷினியை பற்றி விசாரித்துவிட்டு போகிறான். போட்டோக்கள் மூலம் ரோஷினியை பார்க்கிறாள் நிஷா. ரோஷினி பேரழகியாக இருந்தது அவளுக்கு தெரிகிறது. ரோஷினி மட்டும் திரும்ப கிடைத்துவிடவே கூடாது. அவள் கிடைத்துவிட்டால் தன் நிலை என்னாகும், தான் வெளியேற வேண்டியதுதான் என்று நிஷா நினைக்க ஆரம்பித்திருந்தாள். இங்கேயே இப்படியே சாக வேண்டியதுதானா என மனமுடைந்து போனாள் ரோஷினி. தொடர்ந்து அந்த தண்ணீர் குழாயை தட்டிக்கொண்டே இருந்தாள் ரோஷினி. அதன் மூலம் அந்த படுக்கையறை வாஷ் பேஷினின் குழாயானது அதிர்ந்த வண்ணமே இருந்தது. விக்ரம் பிஸியாக இருந்த காரணத்தினால் அவன் கவனிக்கவில்லை. அவனது புதுக்காதலி நிஷா அந்த குழாயின் அதிர்வுகளை கவனிக்க ஆரம்பிக்கிறாள். ஏதோ பேயாக இருக்குமோ என்ற அச்சம் அவளுக்கு ஏற்படுகிறது. பிறகு ஒரு சமயத்தில் நிஷா அந்த பூந்தொட்டியில் விழுந்திருந்த செயினுடன் கூடிய அந்த பழங்கால சாவியை கண்டுபிடித்து எடுக்கிறாள். இது ஏதோ ராஜாங்க காலத்து பழங்காலத்து சாவி போல இருக்கிறதே, ஸ்டைலாக இருக்கிறதே என்று தனது கழுத்தில் அதை போட்டுக்கொண்டாள் நிஷா. அந்த பகுதியே மிக நிசப்தமாக இருந்த காரணத்தினால் அந்த குழாயின் அதிர்வுகளை கவனித்து வந்தாள் நிஷா. அதனுடன் பேசவும் ஆரம்பிக்கிறாள் நிஷா. பதில் சொல்வது போல கேள்விகளுக்கு ஏற்றாற்போல் அந்த குழாய் தொடர்ந்து அதிர்வது நிஷாவுக்கு சந்தேகத்தை ஏற்படுத்துகிறது. அப்படியே அந்த அறையை, புக் ஷெல்ஃபை ஆராய ஆரம்பிக்கிறாள் நிஷா. அந்த சாவி துவாரத்தை நிஷா ஒரு வழியாக கண்டுபிடித்து விடுகிறாள். தனக்கு விரைவில் விடுதலை கிடைத்துவிடும் என்று அவளையே உள்ளிருந்து கவனித்து கொண்டிருந்தாள் ரோஷினி. திடீரென்று நிஷாவுக்கு சந்தேகம் வலுக்கிறது. ரோஷினியையோ காணவில்லை. அப்படியானால் உள்ளே மாட்டியிருப்பது ரோஷினியாக இருக்குமோ என்ற எண்ணம் தோன்றியது நிஷாவுக்கு. ரோஷினி வெளியில் வந்துவிட்டால் தன்னுடைய நிலை என்னாவது, தன்னை விக்ரம் திருமணம் செய்ய மாட்டாரே என்று யோசித்த நிஷா சாவி அந்த ரகசிய அறையின் துவாரத்துக்குள் பொருந்தியும் அந்த ரகசிய அறையை திறக்காமலேயே வந்துவிட்டாள். ரோஷினி உடல் மெலிந்து நாதியற்று சாகும் நிலைக்கு தள்ளப்பட்டாள்.
விக்ரமின் நடவடிக்கைகளை தொடர்ந்து ஆராய்ந்து கவனித்து வந்த போலீஸ் இன்ஸ்பெக்டரான கபீர் விக்ரம் தற்போது பழகி வரும் புது மாடல் அழகியை கண்டுபிடிக்கிறார். அவனது புது காதலியுடன் இருக்கும் புகைப்படங்களை விக்ரமும் அந்த பெண்ணும் நெருங்கி பழகி வரும் புகைப்படங்களை எடுத்து நிஷாவுக்கு கொண்டு வந்து கொடுத்து ஜாக்கிரதையாக இருக்கும்படி எச்சரித்துவிட்டு செல்கிறார் இன்ஸ்பெக்டர் கபீர். அந்த புகைப்படங்களை பார்த்து அதிர்ந்து போன நிஷா கோபத்தில் சாவியை கொண்டு ரகசிய அறையை இப்போது திறக்கிறாள். ரோஷினி உயிருக்கு போராடியபடி ஒரு மூலையில் படுத்து கிடந்தாள். நிஷா ரோஷினியை சோதிக்க அவளது அருகில் செல்கிறாள். அப்போது சுதாரித்த ரோஷினி நிஷாவின் தலையில் பாட்டில் கொண்டு அடித்துவிட்டு அவளை மயங்க செய்துவிட்டு அங்கிருந்து தப்பித்து ஓடி வருகிறாள். இப்போது நிஷாவை ரகசிய அறைக்குள்ளே பூட்டிவிட்டு அந்த சாவியை இன்ஸ்பெக்டர் கபீருக்கு அனுப்பி வைத்துவிட்டு அந்த ஊரை விட்டே நாட்டை விட்டே வெளியேறுகிறாள் ரோஷினி. தான் காதலித்த விக்ரம் சரியான பெண் பித்தன் என்று ரோஷினிக்கு இப்போது நன்றாக தெரிந்துவிட்டது. இனி அவனுடன் வாழ அவளுக்கு பிடிக்கவில்லை. இப்போது இன்ஸ்பெக்டர் கபீர் ரோஷினி மற்றும் நிஷாவை காணவில்லை என்று விக்ரமை கைது செய்து அழைத்து போகிறார். நன்றி.